இருவர் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நெஞ்சு பொறுக்குதில்லையே. இதில் அரவிந்த் ரியோ, காளிதாஸ், புவனேஸ்வரி, நித்யராஜ், ஜெய்சன் கௌஷிக் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நெஞ்சு பொறுக்குதில்லையே படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக தொல் திருமாவளவன், முரளி ராமநாராயணன், இயக்குனர் V Sekar, music director Deena மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம், சாங் பார்த்தோம். அதோடைய லிரிக்குடைய வரிகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன என்னுடைய வரிகள் நான் சொல்கிறேன். அது அந்த படத்துடைய டைட்டிலுக்கு ஈக்குவலாக இருக்கும். மலரே ஓ மலரே, உன்னை காண ஓடோடி வந்தேன், நீ காற்றோடு காணாமல் போனால் இந்த ஏழையின் உள்ளம் தாங்காதடி. மனம் விட்டு பேச துடித்தேன், அந்த மலரை பறிக்கச் சென்றேன். காற்றும் புயலும் வந்தது, என் மலரை அடித்துச் சென்றது. ஓடோடி பார்த்தேன் மறைந்தது, என் கண்களோ காண துடித்தது. அதுபோல இந்த படத்துடைய டைட்டில் இருக்கு, நெஞ்சம் பொறுக்குதில்லையே. நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடையணும். குறிப்பாக மியூசிக் டைரக்டர் புது இன்ட்ரடக்ஷனு, எந்த மியூசிக் டைரக்டரையும் கீபோர்டிஸ்டாக ஒர்க் பண்ணலன்னாரு, ஸ்ட்ரைட்டாக வந்திருக்காரு. பட் அந்த மியூசிக்கில் ஒரு சின்ன வலி இருக்குது. நிச்சயமாக எம்எல் சுதர்ஷனுக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றியாக அமையும்னு எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர் புதுசாக ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. இன்ஷால்லா இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும், இருவருக்கும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் கிட்ட கேட்டு வணங்கிக்கிறேன். நன்றி.
இந்த படம் வெற்றி பெறணும். இந்த சிறு படங்களுக்கு தயாரிப்பு சங்கத்தை நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்த படத்துக்கு என்னால் முடிஞ்ச தயாரிப்பு சங்கம் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுவோம். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், சின்ன படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும், எடுத்திருக்காரு. ரெண்டாவது அண்ணன் வெளியே போகணும், அவருக்காக அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
நான் முதல்ல வந்து அண்ணன் நம்ம தலைவர் திருமாவளவன் ஐயா நாங்கள் நான் போய் பார்க்குறப்ப எங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இதுதான் முதல்ல கிடைச்ச வாய்ப்பு. ஒரு 10-12 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் வாய்ப்பு கிடச்சி. அப்போது நம்ம ஈஸியாக வந்து ஒரு லவ் ஸ்டோரியோ இல்லை ஒரு ரோம் காம் அந்த மாதிரியான ஜேர்னல்ஸ் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். பட் அடுத்தது கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. உண்மையாகவே கலையை நேசிக்கிறேன்றனால நானும் என்னுடைய சகோதரர் கவி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் 7-8 வருஷத்துக்கு முன்னாடி டிசைட் பண்ணது அப்போவே, என்றைக்கே ஒரு நாள் படம் பண்ணுவோண்டா, அன்றைக்கி நீ எந்த ஊரில் இருந்தாலும் சரி நான் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நம்ம பண்ணுறப்ப ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணிப்போம், பண்ணுறது ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுவோம். ஆனால் இப்போ நிறைய டியூல் டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க பேர் போட்டுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி வேண்டாம், நம்ம இத்தனை வருஷம் காத்து ஒரு படம் பண்ணுறோன்னா இருவருனே போவோம், இது யாரும் பண்ணலை நம்ம பண்ணுவோம். பேர் அவங்களுக்கு வேணும் வேணான்றது இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இருவர் ஒரு கலையை கொடுத்துருக்குறாங்க, அதை நீங்கள் பார்த்து ரசிக்கிறீங்க. ஸோ இப்படியே நம்ம கேரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கதையை டிசைட் பண்ணோம். என்னன்னா, பண்ணுறது ஒரு படம், அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்றதுல ரெண்டாவது. ஆனால் சோஷியல் மெசேஜ்னு ஒன்று இருக்கணும். இதில் மெசேஜ்னு நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் நிறையா இருக்காது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. நம்ம இப்போ எல்லாமே மொபைல் ஃபோன்ஸில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், நம்மளாம் லவ் பண்ணியிருப்போம், லவ் பண்ணவங்களை கல்யாணமும் கட்டியிருப்போம். ஆனால் இந்த மாதிரியான சொசைட்டிக்கு நடுவில் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஒன்றுமே அவங்களுக்கு உண்டான ஃப்ரீடம் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க லவ் பண்ணி கல்யாணம் கட்டிக்கிட்டாங்கனாலும், இல்லை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே, இல்லை லவ் சொல்கிறதுக்கே பயமாக இருக்கிற ஒரு சில சில பிரச்சனைகள் இந்த சமுதாயத்தில் போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் டிசைட் பண்ணி எப்படின்னா, ஒரு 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 குளோபலாக நடக்கிற இஷ்யூ, இது வெறும் தமிழ்நாட்டையோ இந்தியா மட்டும் கிடையாது, இது உலகம் ஃபுல்லாக நடக்கிற ஒரு குளோபல் இஷ்யூவை நம்ம கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணது. ஸோ இதுக்கு எங்களுக்கு ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணது, அது நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணுறது வந்து இப்போ இருக்கிற டிரெக்டர்ஸுக்கு ரொம்ப டஃப், கிடைக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டை வச்சு போடணும், இல்லை யாருன்னா ஒருத்தர் படம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அண்ணன் வந்து, அண்ணன் எனக்கு வந்து நான் ரொம்ப சின்ன பையன்லேருந்து தெரியும். ஸோ அவர் ரொம்ப கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருந்தார். இவன் எதுவுமே இல்லை, நான் எந்த ஒரு வேலைக்கு போவேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு 1000 2000 பிரச்சனை இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு ரெசிக்னேஷன் போட்டு நான் வந்துடுவேன். ஏன்னா எனக்கு சினிமா அப்படி தான், எனக்கு அதில் மட்டும்தான் எனக்கு மைண்டு போகும். அந்த அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்ன பிறகு கதை என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நான் இந்த இந்த மாதிரி நான் கதை இதெல்லாம் இருக்கணும்னு அண்ணன் வந்து மறுபேச்சு எதுவுமே கேட்கல. நீ பண்ணிடுவே, நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா, நான் வா டெஃபினட்டாக நான் உனக்கு இது பண்ணுறேன், நீ இது ஒன்றால் முடிக்க முடியுமா அப்படின்னு. ஆனால் என்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிளான்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த படத்தை நான் யாருன்னு தெரியாது, ப்ரொடியூசர் அண்ணன் இந்த உலகத்துக்கு யாருன்னு தெரியாது. இந்த கதையை நம்ம கொண்டு போகணுன்னா, நிறைய பேர்த்துக்கு தெரிய வைக்கணும்னா, இந்த மாதிரியான சோஷியல் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுற ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மென் நம்மளுக்கு வேணும்னு, அவங்கள நம்ம நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் அண்ணன் வந்து எங்களுக்காக நாம் எப்படின்னா வெளியே போயிடணும், போகிறது தாண்டி இந்த கதை இந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு 2 மாசமா சென்சர் வந்துட்ட பிறகு அண்ணனை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ முயற்சிகள், இங்கே அங்கே நிறைய முயற்சி பண்ணோம். ஃபைனலாக அண்ணன் வந்து நம்ம தலைவரை மீட் பண்ணுறப்ப எங்களை கூட்டி போனப்போ நாங்கள் சொன்னோம், உங்களை வச்சு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஆக்சுவலி ஒத்துக்கிட்டாங்க. என்ன கான்செப்ட் அந்த மாதிரி பேர். இதில் நான் மெயினாக நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன் 1 மினிட்ல. எனக்கு என்னென்னா இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் வந்து கவி. அவன் நான் எப்படியோ அப்படி தான் அவன். ரெண்டாவது எனக்கு ரொம்ப பெரிய பலம் வந்து அப்துல், எங்கள் படத்தோட கேமராமேன். இந்த படத்தில் நடித்தவங்களும் வேலை பார்த்தவங்களும் எல்லாருமே டெபியூ தான். யாருமே இதுக்கு முன்னாடி இன்னொரு படத்தில் அந்த அந்த டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணது கிடையாது. அசிஸ்டன்ஸை ஒர்க் பண்ணி உள்ளே வந்தவங்க தான்.
விஷுவலாக அந்த பையன் அப்துல் வந்து நீங்கள் நான் சீரியஸாக அடுத்தது யாருன்னா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டெஸ்ட் வச்சு பாருங்கள், அந்த பையன் ஜெயிச்சிருவான். நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், கலர் சொல்லுங்கள், என்னென்ன சொல்லுங்கள். நான் அவங்க கூட கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். பார்த்தப்ப நான் அங்கேயே சொன்னேன், என்றைக்கே ஒரு நாள் நம்ம படம் பண்ணுவோம், ஏன் எனக்கு பண்ணுறப்ப நீ தான் எனக்கு கேமராமேன் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேன். அடுத்த படமும் அவன் பிஸியானாலும் சரி அவனுக்காக நான் வெயிட் பண்ணி தான் அடுத்த படம் போவேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீவர் நான் அப்துல்க்கு, என்னோட கேமராமேனுக்கு. அடுத்தது இந்த படத்தினுடைய நாயகன் நம்ம எம்எல் சுதர்ஷன் மியூசிக் டைரக்டர், அவருக்குமே இந்த படம் புதுசு தான். நிறைய டெக்னிக்கலாக கொஞ்சம் நல்ல சவுண்ட் உள்ள ஒரு பார்ட்டி தான் அவர். அவரும் வந்து எப்படின்னா, நாங்கள் இந்த கதை அவர்கிட்ட சொல்கிறப்ப எனக்கு கொஞ்சம் அங்கங்கே சஜஷன்ஸ் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு மியூசிக் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் படத்தில் பாருங்கள். அடுத்தது வந்து ஆர்டிஸ்ட், என்னுடைய தம்பி, கூட பிறக்காத தம்பி மாதிரி என்னுடைய அரவிந்த். அவன் எனக்கு ரொம்ப பெட்டு. எங்கள் படத்தில் இன்னும் டைம் கிடச்சிச்சுன்னா நிறைய சொல்லுவேன். ஆக்சுவலி அவனை நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன்னு. அடுத்தது என்னோட ஹீரோயின் சந்தியா, இது புவனேஸ்வரி, கேரக்டர் பேர் சந்தியா அப்படியே வரும். எனக்கு அவளையும் நான் பார்க்குறப்ப ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த கேரக்டருக்குள்ளே பூந்து தான் எல்லாமே ஒர்க் பண்ணது. எல்லாமே யங்ஸ்டர்ஸ் இந்த படத்தில். அடுத்தது வந்து காளிதாஸ், எங்களுடைய இன்னொரு சப்போர்ட்டிங்கான ஆர்டிஸ்ட். அப்புறம் நித்யா. நித்யா வந்து 100% ஒரு ஃப்ரெண்ட்லியான ஆர்டிஸ்ட், டைரக்டருக்கு ஏற்ற ஒரு ஆர்டிஸ்ட் அந்த பொண்ணு. ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நல்லா ஒர்க் பண்ணுவா. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த ஒர்க்கை அவள் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே போவா. தூங்க மாட்டா. விடிய விடிய 2.5 கால் ஷீட் போனது, அதை விடிய விடிய பண்ணா. ஸோ அவளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் மிச்சதை நான் யாருன்னா மறந்துருந்தேன்னா எனக்கு சாரி, நான் நர்வஸில் இருக்கிறேன். நம்ம தனியாக பேசுகிறப்ப வேணா கேட்டுங்க, நான் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் இந்த படத்துக்கு ஆதரிங்க. சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காதீங்க. இது ஒரு கருத்தாக உண்மையாகவே பிஸ்னஸ் நோக்கி இந்த படத்தை பண்ணலை. இந்த படத்தை பண்ணது வெறும் உங்களுக்காக மட்டும்தான். அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்காதுன்னு தெரியல. இந்த மேடை நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, இதில் ஒரு சோஷியல் அவேர்னஸ் விஷயத்த சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக ஆச்சு கொஞ்சம் டைம் கொடுத்து பண்ணுங்க. Thank you so much.